ஹலோ மக்களே, நம்ம இன்னைக்கு எக்கு தோரன் தான் செய்ய போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ 5 முட்டை எடுத்திருக்கோம். இதை ஒரு பாத்திரத்தில் உடச்சி வீற்றி எடுக்கணும். எக்கை உடச்சி ஊற்றிட்டு லைட்டாக சால்ட்டு போட்டு நல்லா கிளறணும். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. கடாய் காஞ்சதும் லைட்டாக எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் இந்த கலக்கி வச்ச எக்கை இதில் ஊற்றணும். ஊற்றிட்டு கிளறணும். கிளறிட்டே இருக்கணும். நல்லா கிளறிட்டே இருக்கணும். இந்த மாதிரி செவத்ததும் இதை இறக்கி மாற்றி வைக்கணும். நம்ம இப்போ ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து தொலியை உரித்து நல்லா கழுவி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கோம். ஒரு முறி தேங்காயை துருவி அதில் ஜீரகம் போட்டு அதை கொஞ்சம் அரைச்சி எடுத்திருக்கோம். பச்சை மிளகு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கோம். எக்கு வறுத்து வச்சுருக்கோம். இதை வச்சு தான் நம்ம இப்போ சமைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் வச்சு கடாய் காஞ்சதும் லைட்டாக எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டு கடுகு போட்டதும் கட் பண்ணி வச்ச மிளகு போட்டு, கட் பண்ணி வச்ச மிளகு போட்டு மிளகு செவத்ததும் கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை செவத்ததும் கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயத்தை போட்டு கிளறணும். வெங்காயம் செவக்க மட்டும் கிளறி விடணும். வெங்காயம் செவத்ததும் அரைச்சி வச்சிருக்க தேங்காவை போட்டு கிளறணும். கிளறணும். வெங்காயம் செவத்ததும் பொடியெல்லாம் போட்டு கிளறணும்.
நல்லா கிளறி விடணும். தேவையான அளவு உப்பு போடணும். உப்பு போட்டு கிளறணும். வறுத்து வச்ச எக்கை போட்டு கிளறணும். போட்டு நல்லா கிளறணும். கலர்ஃபுல்லான எக்கு தோரன் ரெடி. இதை இனி இறக்கி மாற்றி வைக்கவும்.